ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய யூனிட் ஃபைவ்னு சொல்லக்கூடிய இந்திய பொருளாதாரத்துல கிளாஸ் ஃபைவ் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாலு கிளாஸ் நம்ம எடுத்துக்கிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணிருக்கிறோம். ஸோ ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் டேக்ஸ், அதுக்கப்புறம் வந்து எக்கனாமினாலே ஃபர்ஸ்ட் என்ன பேசிக்ஸ் பத்தி, ஐந்தாண்டு திட்டங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா கேட்கக்கூடியதெல்லாம் வந்து எடுத்து உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட்ஸ் விட கொஞ்சம் பெருசான வீடியோஸ், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோ மாதிரி இல்ல ஒரு twenty twenty five minutes video மாதிரி கொடுக்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பா குரூப் ஃபோர் எக்ஸாம் வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்க இது வந்து பார்த்துட்டு இது வந்து உங்களுக்கு ஓகேவா இருந்தா நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்லயும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட புக்ஸ் இருக்கு. ஸோ அந்த புக்ஸும் நீங்க வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த டீடைல்ஸ் எல்லாமே நான் அந்த வீடியோட எண்டில் சொல்றேன். ஸோ கண்டினியூஸா பாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ் பார்க்காதவங்களும் போய் கண்டிப்பா பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு டாபிக்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியமா தான் எடுத்திருப்பேன். ஸோ இதுல கண்டினியூஷன்ங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ நீங்க ஏன்னா நான் அப்படியே ஒரு ஆர்டரா தான் எடுத்துட்டு வந்திருப்பேன். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் பொருளாதாரம்னா என்னங்கிறதெல்லாம் பார்த்து எப்படி எல்லாம் வந்துச்சு, அப்போ வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் எப்படி வந்தது, அதுக்கப்புறம் டாக்ஸ்னா எப்படி வந்துச்சு, அதுல முக்கியமானது ஆஹ் நேர்முக வரி, மறைமுக வரினா என்ன, ஜிஎஸ்டினா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? இந்த யூனிட் ஃபைவ்ல நம்மளுக்கு வந்துட்டு ஆஹ் இந்த பொருளாதாரம் இருக்கு, அதையும் தாண்டி உங்களுக்கு என்ன இருக்கு, ஆஹ் இன்னும் வந்துட்டு ஆஹ் தமிழ்நாடு டெவலப்மெண்ட்டும் இருக்கு. ஸோ நம்ம எல்லாமே தனித்தனி வீடியோஸா போட போறோம். ஸோ இந்த சீரீஸ் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்றதுக்காக தான் போட்டிருக்கோம். ஸோ இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லயுமே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு தனித்தனி பிளேலிஸ்டா கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க இதுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மட்டும் போதும், சரிங்களா? ஸோ இதுல கேட்கக்கூடிய கேள்விகள் இல்ல டவுட்ஸ் எல்லாம் நீங்க காமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க, அதுவும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? மற்றபடி எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்க அகாடமி நம்பர் சொல்றோம். ஸோ நீங்க அதுக்கு கால் பண்ணி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ வாங்க இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போலாம். ஸோ நம்ம நிறைய முக்கியமான டாபிக்ஸ் பார்த்ததுல இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னாக்கா ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் வங்கி, சரிங்களா? சோ ரொம்ப முக்கியமான ஒரு வங்கி. இன்னைக்கு வந்து இந்திய பொருளாதாரத்துல ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும், சரிங்களா? சோ இந்த ரிசர்வ் வங்கி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மத்திய மத்திய வங்கின்னு கூட இதை சொல்ல முடியும், சரிங்களா? மத்திய அரசாங்கத்தின் வங்கின்னு கூட இதை நீங்க சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப நம்ம பார்க்கலாம். சோ இதோடைய அந்த பேக்ரவுண்ட், பின்புலம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு, எப்படி எல்லாம் இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ இப்ப இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கியோட லோகோ இதுதான். சோ பார்த்திருப்பீங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு எழுதி உங்களுக்கு இங்க ஒரு பனை மரத்துடைய சிம்பிளும் அதுக்கப்புறம் இங்க வந்து டைகரும் இருக்கும், சரிங்களா? புலியோடைய ஒரு சின்னமும் பொறிச்சிருப்பாங்க. சோ இதுதான் அதோடைய லோகோன்னு சொல்லுவாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப டீட்டெயில்டா தேவையில்லை. பேங்கிங் எக்ஸாம் எல்லாம் படிக்கிறீங்கன்னா இதெல்லாம் நீங்க ரொம்ப டீட்டெயில்டா தெரிஞ்சு வச்சுக்கணும், சரியா? நம்ம ஒரு சின்னதா ஷார்ட்டா சொல்றோம், அவ்வளவுதான். சோ முதல்ல வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுகள்ல உங்களுக்கு பேங்க் ஆஃப் ஹிந்துஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வங்கியா தொடங்குறாங்க, சரிங்களா? இந்துஸ்தான் வங்கி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தொடங்குறாங்க. அந்த வங்கி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா பின்னாட்கள்ல அதே மாதிரி பொது உடைமை வங்கி, ஜெனரல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எழுநூத்தி எண்பத்தி ஆறுகள்ல வந்துட்டு இதை வந்து கொண்டு வராங்க, சரியா? சோ அப்ப வேற வேற பேர்கள்ல வேற வேற மாற்றங்கள்ல வந்து இந்த மாதிரி வங்கிகள்லாம் இருந்திருக்குது அப்போதைக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, பிரிட்டிஷ் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் முக்கியமான மூணு மாகாணங்கள்ல வச்சிருந்திருப்பாங்க இல்லையா? ஆஹ் கல்கட்டா, அப்ப இருந்த பேர்கள் இதானே, கல்கட்டா, பாம்பே, மெட்ராஸ் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மூன்று ஆஹ் பிராந்தியங்கள்லயும் என்ன பண்றாங்க, மூணு பேங்க் கொண்டு வராங்க. இந்த இந்த இயர் எல்லாமே நீங்க பாத்துக்கலாம். எயிட்டீன் not six, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆஹ் எயிட்டீன் ஃபார்ட்டி, அதுக்கப்புறம் எயிட்டீன் ஃபார்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? சோ அப்ப இந்த மூணு வங்கிகளையும் வந்து இணைச்சு என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பண்றாங்க, இதை வந்துட்டு இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்றதையும் கொண்டு வராங்க, சரிங்களா? சோ இதை வந்துட்டு இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பேர்ல கொண்டு வராங்க, சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரி இருபத்தி ஏழு அன்னைக்கு. சோ இதெல்லாம் தான் வந்து இந்தியாவுல இருக்கக்கூடிய வங்கிகளா இருந்திருக்கு. சோ இது எல்லாத்தையும் அழிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல ஒரு சட்டம் போடுறாங்க. அந்த சட்டத்தோட பேர் என்ன, ரிசர்வ் வங்கி சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ரிசர்வ் இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து முப்பத்தி நாலுல வருது. அந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க, சோ ஏப்ரல் ஒன்னாம் தேதி அடுத்த வருடம் முப்பத்தி அஞ்சு இப்ப உங்களுக்கு இந்த ரிசர்வ் பேங்க் அப்படிங்கிறது செயல்பட தொடங்குது. சோ இந்த டேட் எல்லாமே முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. இதோட ஹெட் குவார்டர்ஸ் முத முதல்ல எங்க இருந்திருக்கும்னா கொல்கட்டா. நீங்க ஹிஸ்டரி ஹை நம்ம எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா, கொல்கட்டாங்கிறது எது ரொம்ப முக்கியமான இடம். அப்ப அதோடைய பேர் கல்கட்டா, இப்பதான் இதை கொல்கத்தான்னு மாத்திருக்காங்க இல்லையா? சோ அப்போ வந்துட்டு இது மூணுமே பாருங்களேன் பேர் மாறி இருக்கும். கல்கட்டா இப்ப கொல்கத்தாவாயிடுச்சு, பாம்பே இப்ப மும்பை ஆயிடுச்சு, மெட்ராஸ் இப்ப தமிழ்நாடு ஆயிடுச்சு இல்லையா? சோ I மீன் சென்னை ஆயிடுச்சு. சோ அப்போ வந்துட்டு ஆஹ் அந்த இடத்துலதான் இருந்திருக்கும். அப்புறம் முப்பத்தி ஏழுல இருந்தா இன்னை வரைக்கும் எங்க இருக்கு இந்த ரிசர்வ் பேங்கோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு, மும்பைல இருக்கு. சோ மும்பை போனீங்கன்னா நம்ம இதை பார்க்க முடியும். சோ இதை வந்து இந்தியாவுடைய ஒரு மைய வங்கி அப்படின்னே நம்ம வந்து சொல்றோம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது, சரியா? சோ அப்ப இதுக்கெல்லாம் தந்தை யாரு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஆளு. இவரை நம்ம தெரியாத ஆளே இருக்க மாட்டோம் இல்லையா? இவரை நீங்க எல்லாத்துலயும் கொண்டு வரலாம். எக்கனாமில கொண்டு வந்துடணும்னா கொண்டு வரலாம், பாலிட்டியில கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம், ஆஹ் என்ன சொல்றது அரசியல்ல கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம். அந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்ச அறிஞர் இல்லையா நம்மளுடைய ஆஹ் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு தீசிஸ், சரிங்களா? இவர் வந்து டாக்டரேட் இந்த மாதிரிலாம் பட்டம் நிறைய படிச்சிருக்காருன்னு படிச்சிருப்பீங்கல்ல. சோ அந்த மாதிரி இவருடைய ஒரு பேப்பர், தீசிஸ்ன்னு சொல்லுவாங்க பேப்பர். அந்த பேப்பரோட பேரு the problem of the rupee and its origin and its solution அப்படின்னு சொல்லிட்டு, ரூபாயின் தோற்றம் மற்றும் தீர்வு பற்றிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தீசிஸ் வெளியிடுறாரு. இல்ல புத்தகம் கூட வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஒரு ஒரு பேப்பர் மாதிரி, அதை ரிசர்ச் பேப்பர் மாதிரி வெளியிடுறாரு. அதை வச்சுதான் வந்துட்டு ஒரு இதுவா எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு இந்த ரிசர்வ் பேங்க் கொண்டு வராங்க. சோ அப்ப இந்த ரிசர்வ் பேங்க் கொண்டு வரதுக்கு அந்த ஒரு மூளையா செயல்பட்டவர் யாருன்னு கேட்டாக்க நம்மளுடைய பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தான், சரிங்களா? அண்ணல் அம்பேத்கரை நம்ம மறக்கவே முடியாது. இங்கேயும் நம்ம அவரை ஞாபகப்படுத்திக்கிறோம், சரிங்களா? சோ இந்த பேங்கோட அமைப்பு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆளுநர் இருக்காங்க, கவர்னர். நீங்க நியூஸ்ல எல்லாம் பாப்பீங்க, ரிசர்வ் பேங்க் கவர்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை காட்டுவாங்க, பின்னாடி போட்டோ கூட நான் வச்சிருக்கேன், சரியா? சோ ஒரு ஆளுநர் இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நான்கு அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு டெபுட்டி கவர்னர்ஸ்னு சொல்லுவாங்க, துணை நிலை ஆளுநர்கள் அப்படின்றவங்க இருக்காங்க. சோ இவங்க எல்லாருமே நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு பதவியில இருக்கிறாங்க. சரியா? சோ இவங்க வந்து நாலு வருஷம் தான் அவர்களுக்கு டைம், யாருக்கு? இந்த டெபுட்டி கவர்னர்ஸ்க்கு. சோ வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. சரியா? சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆளுநர் எவ்வளவு நாள் இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ், சாதாரணமா கவர்மெண்ட்ல நம்மளுக்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அறுபது இருக்குன்னா அந்த வயசு வரைக்கும் அவர் இருப்பாரு. சரியா? சீனியாரிட்டி பிரகாரம் அவரை வந்து போடுறாங்க. சோ அதை வந்து ஆளுநர் இந்த டெபுட்டி கவர்னர் அப்பாயின்மெண்ட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது பார்லிமெண்ட் தான் அவங்கள சஜஸ்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? சோ அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பல்வேறு துறைகள் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுல இருந்து இருக்கக்கூடியவங்களும் டிரெக்டர்ஸா இதுல வந்து உட்கார்றாங்க. இவ்வளவு பேர் சேர்ந்து ஒரு அமைப்பா தான் இது செயல்படுது, தனியா ஒரு கவர்னர் மட்டும் அப்படிங்கிறது இல்ல. சரிங்களா? அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரெண்டு பேர் வந்து வர்றாங்க. சரிங்களா? சோ கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரெண்டு பேர் வராங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான்கு வட்டார இயக்குநர்கள், ஒவ்வொரு வட்டாரம் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பாத்தீங்கன்னா இந்த லோக்கல் போர்ட்ஸ்ங்கிறது நாலு இடத்துல வச்சிருக்காங்க. Western India, eastern India, northern India, southern India. சரிங்களா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாக்கள்ல. இப்ப வெஸ்டர்ன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் மும்பைல இருக்கும். சோ ஈஸ்டர்ன் அப்படின்னா கல்கட்டால இருந்திருக்கும். சோ வந்துட்டு நார்தன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா டெல்லியில இருக்கும். சதர்ன்னா நம்ம சென்னையில இருக்கும். நம்ம சென்னையில ஆர்பிஐ அலுவலகத்தை எங்க பாத்திருக்கீங்க? சரியா? ட்ரெயின்ல போறப்ப, பீச் ட்ரெயின்ல போறப்ப கண்டிப்பா பாத்துருப்பீங்க. பாக்காதவங்க பாருங்க. சோ இருக்கு. சரிங்களா? சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ரிசர்வ் வங்கி. சோ இதுல யார் இருக்கா அப்படின்றத பாத்தீங்கன்னாக்க சஞ்சய் மல்ஹோத்ரா. சோ சஞ்சய் மல்ஹோத்ரா அப்படிங்கிறவர் தான் இப்ப கவர்னரா இருக்காரு. சோ இவர் தான் அவரு. இவர் யாரு? இவர் போட்டோ அடிக்கடி பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லாரும் இன்னும் இவர் தான் ஞாபகம் வச்சுட்டு இருப்பீங்க. சோ இவர் யாருன்னு எனக்கு அஹ் பேரை வந்துட்டு கீழே காமெண்ட் பண்ணுங்க. இவரை மாத்திட்டு இன்னைக்கு இவர் தான் இருக்காரு. யாராவது தெரியாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இருக்க ஒரு பேரு சஞ்சய் மல்ஹோத்ரா. இவர் தான் ஆளுநர், கவர்னர். இன்னும் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? சோ அவங்க பேரெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ராஜேஸ்வர் ராவ், ரவிசங்கர், அதுக்கப்புறம் சுவாமிநாதன், அதுக்கப்புறம் பூனம் குப்தா அப்படின்னு சொல்லிட்டு நாலு துணைநிலை ஆளுநர்கள் வந்து இருக்கிறாங்க. சோ இவ்வளவு பேர் சேர்ந்துதான் இந்த ஆர்பிஐல முடிவுகள் எடுக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. சரியா? நம்மளுக்கு இது டாபிக்லயும் இருக்குங்கிறதுனாலதான் அது தனியா கொண்டு வந்திருக்கோம். அது என்ன ஃபங்க்ஷன்ஸ், அவங்க என்னென்னலாம் வேலைகள் பண்ணுவாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோ பாத்தீங்களா நான் இங்க வந்து இங்கிலீஷ்ல கொடுத்திருக்கேன், அதே தான் தமிழ்ல கொடுத்திருப்பேன். நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்லயும் இதே மாதிரிதான் நான் சொல்லுவேன். சொல்றது எல்லாமே தமிழ்ல தான் கண்டிப்பா சொல்லுவேன். நம்ம நோட்ஸ் வந்து எல்லாத்துலயுமே முடிஞ்ச அளவுக்கு பைலிங்குவலா நம்ம கொடுத்திருப்போம். அதுக்காக தான் இங்கேயும் உங்களுக்கு காட்டுறதுக்காக நம்ம கொடுத்திருக்கிறோம். சரியா? சோ அப்போ வந்து இவங்களுடைய வேலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மானிட்டரி அத்தாரிட்டி அப்படின்னு சொல்றாங்க. சோ வந்து பணவியல் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நீங்க மானிட்டரி பாலிசி உங்களுக்கு குரூப் ஃபோர்ல இந்த டாபிக்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. நீங்க குரூப் ஒன் குரூப் டூ படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பணவியல் கொள்கை, நிதியியல் கொள்கை அப்படின்லாம் படிப்பீங்க.
மானிட்டரி பாலிசி, பிஸ்கல் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதெல்லாம் முடிவு பண்ணக்கூடிய அத்தாரிட்டி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஐ தான். சரியா? நீங்க வந்து நம்ம கிளாஸஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு நான் எல்லாம் எடுத்திருந்திருப்பேன். சோ ரெப்போ ரேட்னா என்ன, சரிங்களா? ரிவர்ஸ் ரெப்போனா என்ன, ஆஹ் என்ன சொல்றது, எஸ்எல்ஆர்னா என்ன, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ரேட் இதெல்லாம் நீங்க வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்கன்னா எக்கனாமி பேஜ்ல எப்போதுமே அடிக்கடி வரும். சரியா? இவ்வளவு பாயிண்ட் குறைச்சிருக்காங்க, இவ்வளவு பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க அப்படின்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. சரியா? சோ அப்ப இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நீங்க கிளாஸ்ல கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு பெருசா தேவையில்லை இது ஃபோர் பொறுத்த வரைக்கும். மத்த ரெண்டு எக்ஸாமா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ இந்த விஷயங்கள் எல்லாம் முடிவு பண்றது, இதெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இஷ்யூவர் ஆஃப் கரன்சி. சரிங்களா? நம்மளுடைய நாணயம், பணம், இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, பணம்னு யூஸ் பண்றோம் இல்லையா? சோ அதெல்லாம் வந்து குடுக்கறது, அதை பிரிண்ட் பண்ணி குடுக்கறது, அதுக்கான அந்த அத்தாரிட்டி குடுக்கறது, அதுல யார் சைன் பண்ணிருப்பா நம்ம பாத்திருக்கோம் இல்லையா? எல்லா எல்லா பணத்துலயும் வந்து எங்க பின்னாடி வச்சிருக்கேன் கூட. சோ இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன இருக்கும், கவர்னருடைய சைன் இருக்கும், பாத்திருப்பீங்க எல்லாருமே இல்லையா? சோ இப்ப எந்த பணமா இருந்தாலும் சோ அதெல்லாம் பண்றது யாரு, உங்களுக்கு இந்த ஆர்பிஐ தான் பண்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா banker and debt manager to the government அப்படிங்கிறாங்க. சோ கடன்கள், அதுக்கப்புறம் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு பேங்கரா, வங்கியாளரா செயல்படுறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஆர்பிஐ தான். சோ இப்ப நம்மளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா நம்ம என்ன பண்றோம், ஆர்பிஐ நம்ம வந்து சாதா பேங்க்ல அக்கௌண்ட் போட்டு அங்கேருந்து பணம் எடுத்துக்கிறோம், லோன் வாங்கிக்கிறோம், எல்லாமே பண்றோம். அதே மாதிரி கவர்மெண்ட் இருக்காங்கல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்காங்களா, அப்ப அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வைக்கணும், அந்த மாதிரிலாம் இருந்தா எல்லாமே எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த ஆர்பிஐ தான் பாத்துப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, லோன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆர்பிஐ பாத்துப்பாங்க. வங்கிகளின் வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. சரிங்களா? பேங்கர் டு the banks அப்படின்னு சொல்லிட்டு. பேங்க்குக்கெல்லாம் யாரு ரெகுலேட்டிங் அத்தாரிட்டி? நீங்க இந்தியால எடுத்துக்கிட்டீங்கன்னா பல விதமான பேங்க்ஸ் வந்து இருக்கு, நம்ம அதையும் சொல்லுவோம். சோ அந்த எல்லா பேங்க்குக்குமே வந்து தலை யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ தான். சரிங்களா? Regulator of the banking system, அந்த மொத்த வங்கிகள் அமைப்புடைய ஒரு ஒழுங்குமுறையாளர். சோ அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பேமெண்ட் இஷ்யூ, ஏதோ ஒரு ஃப்ராட் நடக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஆர்பிஐல இருந்து ஓம்பட்ஸ்மேன் சொல்லுவோம் இல்லையா? சோ அதுக்குன்னே வந்துட்டு உங்களுக்கு நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்குன்னே ஒரு அமைப்பு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் யார் நடத்துறா? ஆர்பிஐ தான் நடத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அந்நிய செலவாணி எல்லாம் பாக்குறோம்ல, நிறைய பேர் மோசடி பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்றோம். சோ அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆர்பிஐ தான் பண்றாங்க. சோ அதுக்கப்புறம் பினான்சியல் ஸ்டெபிலிட்டி, நம்ம நாட்டுல வந்து ஒரு நிலைத்தன்மை இருக்கணும்ல, நிதி வந்து. சோ வந்து கண்ணா பின்னான்னு வந்து ஏறுறது இறங்குறது அந்த மாதிரிலாம் இல்லாம அதை வந்து ஸ்டேபிள் பண்ணிக்கிறது. சோ நம்ம இன்ஃபிளேஷன் எல்லாம் நான் எடுத்திருப்பேன் கிளாஸ்ல. சரிங்களா? பணவீக்கம், பண வாட்டம், அதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இன்ஃபிளேஷன், டிஃபிளேஷன், டிஸ்இன்ஃபிளேஷன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதும் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ தான் பண்ணுவாங்க. விலைவாசி ஏறுது இறங்குது இல்லையா, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஸோ அப்ப அது எல்லாத்தையும் வந்து ஆஹ் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பேமெண்ட் எல்லாம் பண்றோம் இல்லையா, யூபிஐ பேமெண்ட் பண்றோம்ல, அந்த பேமெண்ட்ல எல்லாம் ஏதாவது இஷ்யூ வருது அப்படின்னா நம்ம உடனே கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்றோம்ல, ஒரு நம்பர் மாத்தி போட்டு வேற யாருக்கோ ஜிபே பண்ணிட்டோம் அப்படிலாம் பிரச்சனை வருது இல்லையா. சோ அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு இதுல இருந்து அமைப்புகள் வச்சிருக்காங்க, அதுலதான் நம்ம போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம மேம்பாடு சம்பந்தமா, டெவலப்மெண்ட் சம்பந்தமா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பாக்குறதும் இவங்க தான் பார்ப்பாங்க. சோ இந்த மாதிரி பல விஷயங்களை இந்தியாவுல பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ. அப்ப உங்களுக்கு இதுல ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு சோ வந்து ஆர்பிஐ இதெல்லாம் பண்றவங்க யாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்கலாம். உங்களுக்கு தெரியும் குரூப் ஃபோர்ல ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டினும் வரும் இல்லைங்களா. நாலஞ்சு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதுல எது சரி தவறு, அதுக்கப்புறம் வந்து கூற்று காரணம்லாம் வரும். சோ எல்லாத்துக்குமே தான் இதெல்லாம் நம்ம படிக்கணும். அப்ப ஆஹ் நீங்க இந்த மாதிரி பணங்கள் தான் நம்ம இப்போதைக்கு இந்தியால இருக்கு. இப்ப புது கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த கலர்ல தான் யூஸ் பண்றோம் இல்லையா. நம்ம வந்துட்டு சோ வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கலர் கலரா வச்சிருக்கிறோம். சோ உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் என்னென்னு, சரியா? சோ இதுக்கு பின்னாடி வந்துட்டு ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொன்று இருக்கும். நான் ரெண்டு மூணு படம் தான் இங்க கொண்டு வந்திருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா இது கேள்வியா கேட்பாங்க. நீங்க எஸ்எஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதுறீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் நோட்டு பின்னாடி என்ன இருக்கு, நீங்க அந்த நோட்டை பாத்தீங்கன்னாலே இந்த இடத்துல எழுதிருக்கும், சரியா, என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ நீங்க யாராச்சும் ஒருத்தர் வந்து காமெண்ட் பண்ணுங்க. சோ ஐநூறு ரூபாயில என்ன இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாயில என்ன இருக்கு, நூறு ரூபாயில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாமும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். கேள்விகள் கேட்கறாங்க, சும்மா நான் சொல்லல, நான் சொல்றது எல்லாமே கேள்வியா கேட்கக்கூடிய விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்றேன், சரியா? சோ அப்ப இதெல்லாம் பண்றது யாரு? ஆர்பிஐ தான் பண்றாங்க, சரியா? ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு திரும்பி வாங்கிக்கிறதும் ஆர்பிஐ தான். சோ திடீர்னு ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்ன அந்த டிமானிட்டைசேஷன் நடந்தது இல்லையா, எல்லாரும் மறக்க முடியாத நாளுங்கிற மாதிரி. சோ அதெல்லாம் பண்ணதும் ஆர்பிஐ தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு எடுப்பாங்க, பட் அந்த யாருடைய பேர்ல பண்றாங்க, யார் அதை சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ தான் வந்து முடிவெடுத்து சொல்லுவாங்க, சரியா? அப்ப என்னென்ன பேங்க் எல்லாம் இது கீழே வருது கண்ட்ரோல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்னதா சொல்லணும்னா ஸ்கெடியூல் பேங்க்ஸ், இது நான் இங்கிலீஷ்ல மட்டும் தான் கொடுத்துருக்கேன், தமிழ்ல சும்மா சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. So schedule banks, non schedule banks சொல்லுவாங்க. ஸோ அட்டவணைப்படுத்தப்பட்ட வங்கிகள், அட்டவணைப்படுத்தப்படாத வங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வணிக வங்கிகள், கமர்ஷியல் பேங்க்ஸ், கூட்டுறவு வங்கிகள், கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சோ ஒண்ணும் இல்லை, இந்த வணிக வங்கிகள்னா வணிக தொடர்பான கமர்ஷியலா நடக்கக்கூடிய எல்லா பேங்க்குமே இதுக்கு கீழே வந்துடும். பப்ளிக் செக்டார் பேங்க், சரியா? பப்ளிக் செக்டார்னா உங்களுக்கு தெரியும் எஸ்பிஐ, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு என்னென்னலாம் கவர்மெண்ட் பேங்க் தெரியுமோ, ஸோ இந்தியன் பேங்க், இந்தியன் இன்னைக்கு வந்து இந்த நிறைய பேங்க்ஸ் இல்ல, எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, ஒன்னோட ஒண்ணு மர்ஜ் பண்ணிட்டாங்க, சிலதை வந்து மாத்திட்டாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு இல்லையா? சோ அப்போ வந்து நீங்க படிச்சிருப்பீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ன சொல்றது உம் எண்பதுகள்ல ஒரு வாட்டியும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஒன்பதுல ஒரு வாட்டி என்ன பண்ணிருப்பாங்க, பேங்க் வங்கிகளை வந்து தேசியமயமாக்கியிருப்பாங்க. சரியா? சோ அப்ப அப்ப எத்தனை வங்கிகள் இருந்துச்சு? கிட்டத்தட்ட வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு இருபது வங்கிகளுக்கு மேல நம்ம வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் இருந்தது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு இருக்குங்கிறத போய் பாருங்க. சோ அரசாங்கம் வந்து நிறைய மாறுதல்களுக்கு உட்பட்டுக்கிட்டே இருக்கு. சரியா? சோ அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கிகள் எல்லாமே எங்க வந்துருது, இதுக்கு கீழே வந்துரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் பேங்க்ஸ்னா உங்களுக்கு தெரியும்ல. சோ வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ என்னென்ன பேங்க்லாம் தெரியுமோ அதெல்லாம். ஃபாரின் பேங்க்ஸ்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய நீங்க சென்னையில பார்க்க முடியும், ஊர்ல எல்லாத்தையும் கூட சென்னையில நீங்க பார்க்கலாம். ஆஹ் இந்த டிபிஎஸ்ன்னு சொல்லி இருக்கும். சோ அதெல்லாம் சிங்கப்பூர் பேங்க். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹெச்எஸ்பிசி அப்படின்னு சொல்லி இருக்கும். இது வந்துட்டு சைனாவோட பேங்க் ஹெச்எஸ்பிசி. அப்புறம் என்ன இருக்கு, சிட்டி பேங்க். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது யூஎஸ்ஏயோட பேங்க். இந்த மாதிரி நிறைய பேங்க்ஸ் வந்து ஃபாரின்ல இருந்து இங்க கொண்டு வந்து பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரீஜனல் ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ வந்து கிராமப்புற வங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இதுக்கு இந்த தனியா எக்ஸாம்லாம் நடத்துவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க ஆர்ஆர்பிக்கு. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கிராம பாண்டியன் வங்கி அப்படின்னு சொல்லிட்டு மதுரை சைடு அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா பாத்திருப்பீங்க. முன்னாடி வந்து நிறைய பேங்க்ஸ் இருந்தது, எல்லாத்தையும் இப்ப மர்ஜ் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்து அந்த கிராம பாண்டியன் வங்கிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கு ரூரல். சோ இது எல்லாமே எதுக்குள்ள வந்துரும், இந்த கமர்ஷியலுக்குள்ள வந்துரும். இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது யாரு, அதே ஆர்பிஐ தான் பண்றாங்க. சரிங்களா? சோ அது இல்லாம வேற என்ன கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் அப்படின்னா இந்த கூட்டுறவு வங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம நிறைய பார்த்திருப்போம். மாநிலத்திலயும் கூட்டுறவு வங்கிகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மெர்கடைல் பேங்க் அப்படின்னு சொல்லியிருக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூட்டுறவு வங்கி தான் இது. சரியா? இங்க போனீங்கன்னா கடன்களுக்கான வட்டி எல்லாம் வந்துட்டு கம்மியா இருக்கும். அதெல்லாம் பாத்திருப்பீங்க இல்லையா? மெயினா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள், விவசாய சங்கங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வச்சிருப்பாங்க. சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்டேட்லயும் இருக்கும், டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கும். அது மாதிரி நிறைய பேங்க்ஸ் வந்து இருக்கும். சோ நீங்க இதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. ஊர்லயும் பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் வங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ்ன்னு சொல்லி நீங்க பாத்துருக்கலாம். சோ இது எல்லாத்தையும் வந்து பண்றது பேங்க்னு ஒண்ணு வந்த இது இல்லாம இன்னும் நான் சேர்க்கணும் அப்படின்னாக்கா டிஜிட்டல் பேங்கிங் இப்ப பண்றாங்க இல்லையா? ஏ ஏர்டெல் படி பார்த்திருப்பீங்க, Airtel payment bank, Paytm payment bank இப்பதான் வந்து என்ன பண்ணாங்க, யாரு பண்ணா, அதுவும் ஆர்பிஐ தான் பண்ணாங்க. நீங்க பண்றது அந்த ஆக்டிவிட்டி சரியா இல்ல, பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணாங்க இல்லையா? சோ எல்லாமே பேங்க் அப்படின்னு வார்த்தை வந்தாலேங்கிற மாதிரி உங்களுக்கு பேங்க் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் இந்தியாவுல கவனிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மத்திய ரிசர்வ் வங்கி அப்படிங்கறதுதான். சோ உங்களுக்கு ஆர்பிஐனா என்ன, சோ அவங்க வந்து எப்ப வந்தாங்க, அதுக்கு முன்னாடி என்னென்ன இருந்தது, அதோடைய கவர்னர் யாரு, சோ அவருடைய ஃபாதர் நம்ம யாருன்றது எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கோம். சோ நான் உங்களுக்கு சொன்ன ஹோம்ஒர்க்கே மறக்கக்கூடாது. இது கண்டிப்பா கேள்வியாவும் கேட்பாங்க. அதனால கண்டிப்பா யாராவது கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். சரியா? சோ இப்போ உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்து நீங்க வந்து ஆன்லைன் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸும் நான் சொல்றேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வென்று காட்டுவோம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க குரூப் ஒன்னோ டூவோ ஃபோரோ எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டா ஆன்லைன் தான், நீங்க நேரா வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ டெய்லி ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா six thirty to eight thirty வரைக்கும், ஆறரைல இருந்து எட்டரை வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆன்லைன் கிளாஸ் இருக்கும். நீங்க இதே மாதிரியே நான் இப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்களும் இப்போ ஆன்லைன்ல இருப்பீங்க, என் கூட பேச முடியும், கொஸ்டின்ஸ் கேட்க முடியும், டவுட் கேட்க முடியும். ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க. ஸோ நல்லாவே நீங்க வந்து டீட்டெயில்டா ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து ஸ்பெஷலைஸ்டா வந்து கேட்டு பண்ணுவோம். சரியா? உங்களை மியூட் பண்ணி வைக்கிறது, பேசக்கூடாதுன்னு சொல்றது அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்க கண்டிப்பா பேசலாம், என்ன டவுட்ஸ்னாலும் கேட்டுக்கலாம். சரியா? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினாறு புக்ஸ் வந்து உங்களுக்கு நீங்க எந்த மீடியமோ, தமிழ் மீடியம்னா தமிழ்ல, இல்ல இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ்ல உங்களுக்கு புக்ஸும் வந்து கொடுத்துருவாங்க. சரியா? சோ அப்ப நீங்க ஒரே இடத்துல ஒரே புக்கா படிக்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம இப்ப ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிக்கிறோம் இல்லையா, சோ அது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதை பத்தி டீடைல்ஸ் வேணும், எனக்கு சாம்பிள் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்மளோட அந்த அகாடமி நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இல்ல கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்க பார்த்துட்டு வெறும் புக்ஸ் மட்டும் வேணும்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். அதோடைய பிரைஸ் டீடைல்ஸ் சொல்லுவாங்க. நீங்க கிளாஸ் தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஃப்ரீயாவே வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னால வந்து ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸும் இருக்கும். பார்த்தவங்களுக்கும் இருக்கும், பார்க்காதவங்களுக்கும் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்க எங்கேயாவது ஒரு வேலை, ஏன்னா எல்லா நாளும் இருக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல, சம்டைம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சியா இருக்கும், இல்ல வேற ஏதாவது உடம்பு சரியில்லை ஏதோ இருக்குன்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம், கண்டிப்பா வந்துட்டு நீங்க ரெக்கார்டட் கிளாஸ் வந்து பாத்துக்க முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதை விட கிளாஸ் அட்டன் பண்றத விட ரொம்ப முக்கியம் என்ன, டெஸ்ட் அட்டன் பண்றது. அப்ப அந்த டெஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் மேல ஃப்ரீ டெஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரீஸ் இதுல கொடுத்துருவோம். சப்ஜெக்ட் வைஸ் தமிழுக்கு, அதே மாதிரி மத்த ஜிஎஸ் சப்ஜெக்ட்டுக்கு, ஆப்டிடியூடுக்குன்னு தனித்தனியா கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆப் அண்ட் என்ன டவுட்ஸ்னாலும் கிளியர் பண்றதுக்கும் உங்களுக்கு எனி டைம் அவைலபிளா இருப்பாங்க. நம்மளோட ஹைடெக்கோட ஆப்பே இருக்கு. ஸோ அந்த ஆப்பை நீங்க மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு இந்த டெஸ்ட் கோர்ஸ், இந்த ரெக்கார்டட் வீடியோ எல்லாத்தையும் நீங்க எப்ப வேணாலும் வந்து பாத்துக்கலாம். ஒன் இயருக்கு உங்களுக்கு இந்த வேலிடிட்டி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இப்பயும் ஒன்றும் இல்லை, நீங்க எக்ஸாம்ஸ் வந்துருச்சு அப்படின்னு யோசிக்க வேணாம். ஸோ என்ன மாதிரி ஆஹ் இதே மாதிரி ஸ்டாஃப்ஸ் தான் உங்களுக்கு அங்க எடுப்பாங்க. ஸோ வந்து கண்டிப்பா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். இது வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் மாதிரி தான். அப்போ இதை விட இன்னும் டீட்டெயில்டா உங்களுக்கு இன்னும் எக்ஸாம்பிள்ஸோட அந்த கிளாஸ்ல வந்து நம்ம எடுப்போம். பிளஸ் நீங்க டவுட்ஸ் இருந்தாலும் அதுல கேட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இல்ல யாராச்சும் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ்க்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நான் சொல்ற கொஸ்டின்ஸ்க்கு ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் காமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் வந்துட்டு உங்களுக்கு கீழே நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? ஸோ நான் கண்டிப்பா உங்களோட ஃபீட்பேக்கையும் எதிர்பார்க்கிறேன். ஸோ நம்ம எக்ஸாம்ல கேட்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸை மட்டும்தான் நான் உங்களுக்கு இதுல ரிவிஷன் கிளாஸா எடுத்துட்டு போறேன். ஸோ அதனால நீங்க எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லா கிளாஸுமே முக்கியம்.
இன்னும் ஒரு இதே மாதிரி ஒரு அஞ்சாறு வீடியோ நம்மளுக்கு போட போறோம். ஸோ கண்டிப்பா உங்க குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குள்ள உங்களுக்கு போட்டு முடிச்சு கொடுத்துருவோம். அதனால நீங்க பயப்பட வேணாம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. ஸோ அப்போ உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வருது, எப்படி வருது, தமிழுக்கெல்லாம் ரொம்ப நிறையவே போடுறாங்க, நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இல்லாட்டி கூட நீங்க அட்லீஸ்ட் இதை பார்த்துட்டு கூட நீங்க வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல, அதுக்காக தான் நாங்க வந்து இந்த டைம் இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் தான் மெயினா முக்கியம். சப்போர்ட் இல்லைன்னா இதை எடுத்துட்டு போறதுக்கு எங்களுக்கும் சரி எதுக்கு நம்ம எடுத்துட்டு போறோன்ற மாதிரி ஆயிடும். அதனால நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்ககிட்ட எப்படியும் குரூப்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு வீடியோ தானே, இதனால அவங்களும் போய் பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிய வரும் இல்லையா? சோ அதனால கண்டிப்பா ஷேரும் பண்ணுங்க. மத்த எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் கோர்ஸ் பத்தி, புக்ஸ் பத்தி அப்படின்னாக்கா இந்த double nine six two zero nine seven triple ஜீரோங்கிற WhatsApp நம்பருக்கு நீங்க காலும் பண்ணலாம், வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். நீங்க பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் ரொம்ப கிளியராகவே சொல்லுவாங்க, சரிங்களா? சோ நம்மளோட எல்லா சீரீஸுமே பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அகாடமில இருந்து வரக்கூடிய அதர் சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுங்க, அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? சோ இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல டாபிக்ஸ் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம எல்லாமே நான் யோசிச்சு டைம் எடுத்து தான் உங்களுக்கு கொண்டு வருவேன். உங்களுக்கு ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல இது வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்க பயப்படவே தேவையில்லை, சரிங்களா? கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும், சரியா? அடுத்து ஒரு நல்ல டாபிக்ல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.